இன்று நம்ம ஓதிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த திக்ரு தானே ஓதணும். இப்ப இது திக்ருடைய நன்மை, குர்ஆனுடைய ஆயத்துடைய ஒரு பகுதி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் முதல் முதல்ல லவ்வுல் கலமை படைத்த உடனே கலமை சொல்றான் எழுது அப்படிங்கிறான். அந்த கலம் என்ன செய்யுது? எனக்கு என்ன எழுதட்டும் யா ரப்பேன்னு கேட்குது. அந்த பணிவோட கேட்ட ஒரு காரணத்துக்காக அல்லாஹு தாலா அந்த பேனாவை எழுதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். அது குனிஞ்சு எழுதுனதுனாலதான் இன்னைக்கு நாமளும் அந்த கலமை என்ன செய்யறோம், எழுதுவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, குர்ஆனை குனிந்து பார்த்தீர்கள் என்றால், குனிஞ்சு தானே ஓதணும், பார்த்தீர்கள் என்றால் உலகம் உங்களை நிமிர்ந்து பார்க்கும். சுப்ஹானல்லாஹ். சாதாரணமா என் முகத்தை இவ்வளவு பேர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா? பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? பயான் இல்லாம அதைத்தான் கேட்டேன் நான். அல்ஹம்துலில்லாஹ், பயான் சொல்றதுனால அல்லாஹ்வுடைய வார்த்தையையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள்மொழிகளையும் குர்ஆனுடைய ஏதோ சிறு சிறு ஆயத்துக்களையும் அவங்க முன்னால சொல்றதுனாலதான் என்னுடைய முகத்தை உங்களால பார்க்க முடியுது. அலி ரலியல்லாஹு தஆலா என்ன சொன்னாங்க? குனிந்து குர்ஆனை பார்த்தால் உலகம் உங்களை நிமிர்ந்து பார்க்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய அருள்மறை திருமறைய அல்லாஹு தாலா அதுல உள்ள வார்த்தையை இக்கிற பிஸ்மின் தான் அல்லாஹு தாலா சொல்றான். அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் இப்ப நம்ம ஓதிக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் தடவைகள் ஓதி இருக்கோம். அதுல சொல் பிழை, செயல் பிழைகள், என்ன பிழைகள் எல்லாம் இருக்கு இல்லையா? ஓதிக்கிட்டு இருக்கையிலேயே அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்க ஓதுறது சரியில்லை, நான் ஓதுறதும் சரி. பக்கத்துல ஒருத்தன் மேப்படியா உட்காந்து சொல்லிக்கிட்டே தானே இருப்பான். அதுக்கெல்லாம் நம்ம ஈடு கொடுத்திருந்தோம்னா அதுல உள்ள தவறுகள்லாம் போக அல்லாஹ் நாடினால் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை கொண்டு நம்ம வெற்றி அடையலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுடைய சிறப்புகள் உங்களுக்கு யாராவது தெரியும். இருந்தாலும் தெரிஞ்ச தகவல்களை திரும்ப உங்க முன்னால சொல்லக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கான். கேட்டபடியும் சொன்னபடியும் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே இருந்து ஆரம்பிச்சு கடைசி காலம் வரைக்கும் சொல்லக்கூடிய வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆனா இந்த வார்த்தைக்கு மொத்த சொந்தம் யாருண்டா? நாம தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு தான் மொத்த சொந்தம்னு கொடுத்திருக்கான். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்மளுக்கு அல்லாஹ் தந்திருக்கான். அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிற அந்த வார்த்தையில பத்தொன்பது எழுத்துக்கள் அல்லாஹ் தந்திருக்கான்.
அந்த பத்தொன்பது எழுத்துக்களும் பெரும் பெரும் பாக்கியங்களாக ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னாலதான் இருக்கு. சந்திரன், சூரியன், வானம், பூமி, இரவு, பகல், இருட்டு, வெளிச்சம், மரம், செடி, கொடி, கடல், அலை எல்லாமே இது இதுக்குள்ளதான் அடங்கும். இது இல்லாம நம்ம யாராலையும் வாழவே முடியாது. அதுபோல ஒரு மனிதன் வாழும் காலத்துல செய்யக்கூடிய அமல்கள்ல பிஸ்மியை கொண்டு எந்த காரியத்தை நீ ஆரம்பிச்சாலும் அது வெற்றி பெற்று விடுவீர்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட பிஸ்மிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி உபயோகிச்சாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. ஏன்னா சொர்க்கத்துல இருக்கையில அவங்க சொர்க்கத்தின் வாசல்ல எழுதி இருந்தது எந்த எழுத்தை பார்த்தாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதி இருந்ததை தான் பார்த்தாங்க. அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், ஓம் பேரோட ஒரு முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதியிருக்கியே, அவங்களுடைய மகத்துவத்தை சொல்லுங்கன்றாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் என்ன சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய புகழ்ச்சிகளை வந்து சொன்னான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. சொல்லிட்டு சொன்னா, நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லிக் கொள்ளுங்க, என்னுடைய திருநாமத்தை நீங்க முன்மொழிஞ்சுக்கங்கண்டான். இது சொர்க்கத்துல நடந்தது. திருப்பி பூமிக்கு வந்துட்டாங்க. காலை பூமியில வைக்க வர்றாங்க இல்லையா, இடது காலத்தான் பூமியில வச்சாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் ஞாபகம் ஊட்டுறோம். சொர்க்கத்துல இருந்து பூமிக்கு முதல் முதல்ல காலை வச்சது எதை வச்சாங்க? இடது காலத்தான் வச்சாங்க. வைக்கும் போது பக்கத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் நின்றாங்க. கூட அவங்க காலை வைக்கல. என்ன சொன்னாங்க? ஆதமே பிஸ்மியை சொல்லுங்கன்றாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லுங்கன்னு சொல்லல, பிஸ்மில்லா சொல்லுங்களேன்ப்பா சொல்லல. அத கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளுக்கு எப்படி பதிய வைக்கிறாங்க? நீங்க வீட்டை விட்டு வெளியே வாக்கி வெளியேறினீங்கன்னா இடது காலை வச்சு பிஸ்மில்லா சொல்லுங்க, பிஸ்மில்லாஹி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலா சொல்றது மாதிரி இருக்கு. அதுதான் எங்க ஆலிமா சொல்லுவாங்க, கேள்வி கேட்காதீங்கம்மா பயம் இல்லைன்னு. ஆனா எனக்கு அது பழகி போச்சு, கேள்வி கேட்டு கேட்டு பழகி போச்சு, அதனால கேட்கிறேன். சரி, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹி தவக்கல்னா சேர்த்து சொல்லுங்க. தவக்கல்துன்னு சொன்னா எனக்கு மட்டும் சொல்லிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். தவக்கல்னான்னு சொன்னா எல்லாருக்கும் எத்தனை பேர் சொல்லாம வெளியே வந்திருந்தோம்டா அவங்களுக்கு அந்த நன்மையை கொடுத்தது மாதிரி இருக்கும் இல்லையா? நம்ம பெரிய பெரிய கிணறு வெட்டி கொடுக்கறதுக்கு நம்மளால முடியல, தண்ணீர் பந்தல் வைக்க முடியல, யாருக்காவது உதவி செய்ய முடியல, ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்ததை சேர்த்து வைக்க முடியல, அதெல்லாம் வேணாம், ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்க முடியல.
இதெல்லாம் நம்மளால முடியல இல்ல. அப்ப பிஸ்மில்லாஹி தவக்கல்னான்னு ஒரு வார்த்தை நாவை சேர்த்து சொல்லிட்டோம்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு அந்த நன்மைகள் எல்லாம் கொஞ்சம் தருவேன் இல்ல. அந்த எதிர்பார்ப்பு தான் அல்லாட்ட ஆசை, பேராசை, எதிர்பார்ப்பு. இதை கொண்டுதான் அவன்கிட்ட நம்ம நெருங்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்துல கால் வைக்கல என்ன சொன்னதுதான் பிஸ்மி. அந்த பிஸ்மியத்தான் கியாமத்து நாள் வருவதற்கு வரையும் கடைசி மனிதர் வரைக்கும் பிஸ்மில்லாஹி தவக்கல் தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டுறாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம். அல்லாஹு அக்பர். எண்பத்தி மூணு வருடம், எண்பத்தி மூணு பேர் தான் ஈமான். அந்த எண்பத்தி மூணு பேரை கொண்டுதான் நம்மெல்லாம். அது அப்ப எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஈமான் அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்ப அவர்களுடைய ஈமான் இருந்த சுடர் நம்மள்கிட்ட வரணும்டா. ஆதம் க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க அல்லாட்டையா, அல்லாஹ் மரத்தால் உள்ள ஒரு வீடை கட்ட சொல்றியே, நான் எப்படி கட்டட்டும்? அல்லாஹு தஆலா அவங்களுக்குள்ள அறிவை கொடுத்தான், அதுக்குள்ள மலக்குமார்களுடைய துணையை கொடுத்தான், அதுக்குள்ள ஜாமான்களை எல்லாம் கொடுத்தான். கொடுத்து ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு பலகையை வச்சு இன்னொரு பலகையை இணைக்கிறதுக்கு நம்ம ஆணின்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு கம்பா தான் ப ப பயன்படுத்தினாங்க. அந்த கம்பை வந்து அதுல பொருத்த போகும்போது அல்லாஹ் சொல்றான், நீங்க பிஸ்மியை கொண்டு ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேங்கிறான். முதல் முதல்ல கப்பல் தண்ணியில போற மரப்பலகை மிதக்க போகுது. அது வரைக்கும் மரப்பலகை யாரும் வேற மிதந்ததை பார்த்தது இல்லை. இன்னைக்கு மட்டும் இல்லை, கியாமத்து நாள் வரைக்கும் தண்ணியில மரப்பலகை போட்டா என்ன செய்யும்? மிதக்கத்தான் செய்யும். அப்ப மிதக்க போகுது. அதுக்கு ஆரம்பம் ஆரம்பிச்ச வேலை என்னது? சரி, இப்ப க கட்டி முடிச்சுட்டாங்க, கப்பல் கட்டி முடிச்சாச்சு. இப்ப அல்லாஹ் சொல்றான், ஜோடி ஜோடியாக ஏத்துங்க, ஜோடி ஜோடியாக நீங்க கப்பல்ல எல்லாரையும் ஏத்துங்க. இப்ப ஏத்தும் போது இப்ப வந்து கேப்டனா யார் இருக்கிறா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நிக்கிறாங்க. இந்த எண்பத்தி ரெண்டு பேரும் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு எல்லாரும் ஏத்துறதுக்கு தனியா துணையா நிக்கிறாங்க. இப்ப முதல் முதல்ல கப்பலுக்குள்ள ஏத்துன ஏத்து ஏத்து சொல்றாங்க. முதல்ல மனிதர்களை தான் ஏத்துறாங்க, ஈமான் கொண்டவர்களை தான் முதல்ல ஏத்துறாங்க. அந்த கப்பலுக்குள்ள ஏத்தி போகும்போது சொல்றாங்க, அப்ப அவங்களுக்கு ஞாபகம் வருது, அல்லாஹ் இந்த கப்பலை கட்டுறதுக்கு ஆஹ் இதை அரைய அரையும் போது பிஸ்மியை கொண்டு ஆரம்பிங்க, நான் முடிச்சு கொடுக்குறேன்னு நான் சொன்னா கப்பலை இப்ப முடிச்சு கொடுத்துட்டான். இதே போல நம்ம இப்ப பிஸ்மியை சொல்லிட்டோம்டா கப்பலையும் அதே மாதிரி கரையேற்றிடுவான். சுபஹானல்லாஹ். இந்த எண்ணம் அவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இப்ப என்ன சொல்றாங்க, அது முதல் முதல்ல கால் வைக்க போறவங்கள்ட்ட சொல்றாங்க, உங்க வலது காலை உள்ள வச்சு பிஸ்மி சொல்லுங்கன்றாங்க. இதைத்தான் நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதர் வீட்டுக்குள் நுழையும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று வீட்டுக்குள் நுழைவாரோ, சலாம் சொல்லணும். அதுக்காக சலாம் சொல்லணும் இருந்துடக்கூடாது. சலாம் சொல்லி அதுக்கு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லி சூரத்துல் இஹ்லாஸை ஒரு முறை ஓதி சலவாத்தை ஒரு முறை ஓதிட்டா அவருக்கு வறுமை என்ற வாசல் மூடி விடுங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ்.
இதை நம்ம பிள்ளைகள்கிட்ட இப்ப சொன்னோம்டா, குழுவெல்லாம் ஓத சொல்லுவீங்க, அப்புறம் சூரத்துல் ஃபாத்தியா ஓத சொல்லுவீங்க, உட்காந்து அப்புறம் ரப்பனா ஆத்தினா ஓத சொல்லுவீங்க. அப்ப போங்கம்மா சலாம் சொல்லியாச்சுல. ரசூல் சொல்லி இருக்காங்க. ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யார சொல்லல நீங்க, நான் சலாம் சொல்லி தான் உள்ள போறேன், ஆனாலும் எங்க வீட்டுல நிம்மதி இல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா இஹ்லாஸை ஓதிக்கொள்ளுங்க, சலவாத்தை என் மேல சலவாத்தை சொல்லிக்கங்க. அந்த சஹாபி திருப்பி வந்து சொல்றாங்க, எங்க வீட்டுல மன அமைதியா இருக்குண்டு. சுபஹானல்லாஹ். இதுல நம்மளுக்கு அமைதி கிடைக்கலன்னு நம்ம சொன்னா நம்ம தவறு தானே ஒழிய, இஹ்லாச சூறாவிலையோ சலவாத்திலேயோ சொன்ன பிஸ்மில்லாவிலேயோ சொன்ன சலாம்லையோ எந்த விதமான குறைவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் கொடுத்த. இப்ப சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்துல இருந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்யறா, ஈமான் கொண்டவர்களை மட்டும் நீங்க உயர்ந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டான். மலக்குமார்கள் தொடையோட போக போறாங்க. அப்ப கூட்டத்தை சேர்க்கிறாங்க. ஏ கூட்டத்தை சேர்க்கும் போது ஒரு சின்ன புழுதி காத்து வீசுது. வரலாறு தெரியணுமா? ஒன்னொன்னுலையும் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறுலையும் எவ்வளவு அர்த்தங்கள் புகுந்து இருக்கு தெரியுமா? ஒரு சின்ன ஒரு புழுதி காத்து மாதிரி வீசுது. வீசும்போது லூத் அலைஹிஸ்ஸலாம் லூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய திரும திருநாமமான பிஸ்மியை கொண்டு இந்த இடத்தை விட்டு அடுத்த இடம் மாறுகிறேன். இந்த பிஸ்மியை கொண்டு உன்னுடைய பேர் அருளை கொண்டு எங்களுக்கு இந்த காத்துல காத்து அடிச்சிச்சு இல்லையா, இதுல இருந்து இந்த முசிபத்துகள்ல இருந்து எங்களை காப்பாத்துறேன்னு கேட்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் மாறும் போதும் நம்ம என்ன செய்யலாம், பிஸ்மியை உபயோகப்படுத்தலாம். இப்போ நம்ம இந்த ஒரு வீடு விட்டு இன்னொரு வீடு போறோம்னு வைங்களேன், ஒரு வீடு வீடு பாதுகாச்சுறோம், இல்ல அடுத்த வீடு மாறுறோம், இப்படி ஒரு ஏதாவது ஒரு இது செய்யறோம் இல்லையா? அப்ப போகும்போது ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது போது வேற வீடு வாடகைக்கு பிடிச்சிருக்கோம், சொந்த வீடு கட்டியிருக்கோம், போயில சும்மா நுழைவோம். எவ்வளவு பயபக்தியா கதவை திறப்போம், எல்லாருக்கும் தெரியும். என்னமோ அந்த கதவை திறந்த உடனே அல்லாஹ் எல்லாம் அடுக்கா வச்சிருக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அல்ஹம்துலில்லாஹ், அது அப்படியே போய் இதை எனக்கு சொந்த வீடா, எனக்கு சு சுகந்த வீடாக ஆக்கக்கூடிய அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு சுவன பாதையாக எனக்கு ஆக்கக்கூடிய இந்த எண்ணங்கள்லாம் வரும்ல ஒரு புது இடத்துக்கு போகும்போது. அதை என்ன செஞ்சா லூத் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹு தஆலா பிஸ்மியை நம்மளுக்கு கொடுக்குறான். இதைத்தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நீங்க ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் மாறும்போது பிஸ்மியை கூறிக்கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு இடத்துக்கு இப்ப ஒரு அதாவது இப்ப மஜ்லிஸ்லயே கொஞ்சம் த நகர்ந்து உட்கார்றத கூட எந்திரிச்சு போகக்கூடிய சக்தி உள்ளவர்கள் எந்திரிச்சு போய் உட்கார்ந்தா நன்மை அதிகம். எந்திரிக்க முடியலை, ஏன்னா நான்லாம் மண்ணு மூட்டை தானே, என்னாலே அந்த மூட்டையை தூக்கி என்ன செய்ய முடியுதுல்ல, அடுத்த இடம் மாறி இருக்க முடியல. அதனால நகர்ந்து உருட்டி விட வேண்டியதா இருக்கு. அந்த மூட்டை என்ன செய்யுது, உருண்டு போய் தான் தனியா அடுத்து போய் உட்கார வேண்டியதா இருக்கு. அப்ப நம்ம அந்த எந்திரிச்சு போகும்போது நகலும் போது பிஸ்மில்லாவை சொல்லிக்கிறலாமே. லூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த பாதுகாப்பு நம்மளுக்கும் நல்லா தருவான் இல்லையா? இப்படியாக நபிமார்கள் எல்லா நபிமாரையும் சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம வாய்ப்பு இல்லாதனால எல்லா நபிமார்களும் பிஸ்மியோட தான் பயணம் செஞ்சிருக்காங்க. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திட்ட பில்கிஸ் ராணி வர்றாங்க. அவங்களுக்கு எழுதின கடிதத்துல என்ன எழுதுறாங்க? குர்ஆன் கூறக்கூடிய வசனம் தானே. என்ன எழுதுறாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு எழுதி கொடுத்து விடுறாங்க. இது நேர்மையான மார்க்கம். அந்த வார்த்தை தான் பல்கிஸ் ராணிக்கு ஈமான கொடுக்கறதுக்கு காரணமா இருந்துச்சாம். இந்த வார்த்தை எந்த கவிஞரும் சொன்ன வார்த்தை மாதிரி இல்லையே. வேற வேற விளம்பரத்துக்கு எல்லாரும் சொல்றாங்கல்ல, எல்லாரும் வேற வேற மதத்துல சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இது இல்ல. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிற வார்த்தை அளவற்ற அருளால நிகரற்ற அன்புடையோங்கிற வார்த்தை இது சேர்ந்த வார்த்தையா இருக்கு. நம்ம ஈமான் கொள்ளுவோம், நம்ம போய் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து நம்ம ஈமான் கொள்ளுவோங்கிற அந்த அந்த இதோட வர்றாங்க. அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்தான். நம்மளுக்கு அப்போலாம் கடிதம் எழுதுற பழக்கம் இருந்துச்சு. மேல பிஸ்மி அப்படின்னு போடுவோம் தமிழ்ல. அரபில எல்லாம் ரொம்ப எழுத தெரியாதுல்ல. அப்புறம் அப்புறம் தானே நல்லா நம்மளுக்கு அறிவு வளர்ச்சியை கொடுக்குறான். அதுக்கு மேல ஒரு எழுநூத்தி எண்பத்தாறு ஒண்ணு போடுவோம். இதெல்லாம் பழக்கம் இருக்குல்ல, இல்லாம இருந்துச்சு. அடுத்து என்ன செய்வோம், ரொம்ப கொஞ்சம் அறிவு வளர்ந்த பிறகு வெறும் அலிஃபை மட்டும் நீட்டி போட்டுறது. அதாவது பிஸ்மின்னு எழுதாம வெறும் அலிஃபை மட்டும். ஆனா அது பாவுல தான் ஆரம்பிக்குது. ஆனா நம்ம அலிஃபை மட்டும் அல்லாஹ் மட்டும் போட்டுக்கிடுவோம் அப்படின்னு போட்டோம். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இங்க இருக்கிறவங்க முக்காவாசி பேரையும் பேப்பரை கொடுத்தோம்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கு தகுந்த அறிவையும் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா இடத்தையும் நண்பர்களையும் அல்லாஹ் தந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கொண்டு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், பல்கிஸ் ராணியுடைய ஆட்சி அதிகாரத்தை ஒரு ராணியாக அவங்க ஆளாம இவங்களுக்கு என்ன சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மனைவியாக ஆகி சரித்திரம் படைச்சாங்க. சுப்ஹானல்லாஹ். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க கணவன் மனைவி வாழ்க்கையிலும் பிஸ்மியை உபயோகப்படுத்துங்கன்ட்டாங்க. கரம் கணவருடைய கரம் பிடிக்கும் போதே பிஸ்மியை சொல்லி பிடிக்கணுமா? எத்தனை மணப்பெண்கள் பிடிச்சிருக்கோம். ஒரு நேரம் கண நம்மளே சிந்திச்சு பார்த்துக்கிடுவோம். இனி வரக்கூடிய சந்ததிகளையாவது இன்ஷா அல்லாஹ் அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிணியை நீக்குவதற்கு உதவியாக இருந்துச்சு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கண்கள் பார்வை திரும்ப போன பார்வை திரும்ப வந்த உடனே கண்களை தடவும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தடவி விட்டதாக வரலாறு இருக்கு. இப்படி எத்தனையோ விஷயங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நபிமார்களுடைய வாழ்க்கையில உள்ள அத்தனையும். இப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வருவோம். எங்கே சுத்தினாலும் அங்கே தானே வரணும், வேற எங்கேயும் போக முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜ் பயணம் போறாங்க. போய் என்ன செய்யறாங்க, எல்லா இடத்தையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்டுறாங்க. ஒரு கோட்டை மட்டும் மூடி இருக்கு, பெரிய கதவு ஒன்று மூடி இருக்கு. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்கிறாங்க, இந்த கோட்டையை கதவை திறக்க முடியாதாங்கிறாங்க. அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் ஒரு நாள் கூட உள்ள போய் பார்த்ததில்லை, அல்லாஹ் அதுக்கு அதோடைய திறவுகோல் என்கிட்ட கொடுக்கல. ஆனா அந்த அந்த கோட்டைக்குள்ள இருந்து பாருங்க, இந்த நாலு நதி வரும்.
இந்த நதிகள் எங்கே இருந்து பெறப்படுதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா இந்த நதிகள் வந்து சொர்க்கத்துக்கு போய் சேரும் அப்படின்னு அந்த அந்த நதி போற வழியை மட்டும் காமிக்கிறாங்க. அந்த நதியை மட்டும் காட்டுறாங்க. இப்ப காட்டின உர காட்டின உடனே அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், இந்த கோட்டையின் கதவுக்குள்ள என்ன இருக்கு, இந்த கோட்டையின் சாவி எங்க இருக்கு? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யா ரசூலல்லாஹ், கோட்டையின் சா கதவின் சாவி உங்கள்ட்ட தான் இருக்கு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிற வார்த்தையை சொல்லி அந்த கதவை தள்ளுறாங்க. கதவு திறந்து கதவை திறந்துருச்சு, உள்ள போறாங்க. போய் பார்த்தா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுத்து எழுதி இருக்கு. நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போமே. கதவை திறக்கிறோம், உள்ள போய் நிற்கும் போது அந்த எழுத்துக்கள் என்ன அழகா எழுதி இருந்திருக்கும். நம்ம எழுதி வச்சு என்னைக்காவது ரசிச்சு பார்த்துருக்கோமா? இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரசிக்கணும் அந்த எழுத்துக்களுடைய கோர்வையை. இப்ப அதை அந்த எழுத்துக்கள் எழுதி இருக்கு. அதுல பிஸ்மி என்ற மீம்ல இருந்து மதுரமான ஆறு உருவாகுது. பிஸ்மி என்ற மீம்ல இருந்து மதுரமான ஆறு உருவாகுது. அடுத்து பிஸ்மில்லா, அந்த ஹா வருது இல்லையா, பிஸ்மில்லா ரஹ்மான் தானே நம்ம சொல்லுவோம். அந்த ஹாவுல இருந்து மது ஆறு, தேனாறு வருது. அந்த ஹாவுல இருந்து மது ஆறு, போதை தராத மது ஆறு. அந்த ஹாவுல இருந்து மாத்தி சொல்லிடக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்றேன். அந்த அந்த ஹாவுல இருந்து போதை தராத மது ஆறு. அதுக்கு அடுத்து ரஹ்மான்கிற அந்த மீம்ல இருந்து பாலாறு உருவாகுது. ரஹீம்ங்கிற மீம்ல இருந்து தேனாறு உருவாகுது. இந்த நாலு ஆறுகளும் வருது. அப்ப கேக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், இந்த நாலு ஆறுகளும் சொர்க்கத்தில் செல்கிறதே, இந்த ஆற்றுக்கு சொந்தக்காரர்கள் யார்? இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யார் ஒருவர் உங்களுடைய உம்மத்துமார்களில் எந்த காரியத்தை ஹதீஸ் குதுசி இது, எந்த காரியத்தை செய்ய துவங்கும் போதும் பிஸ்மியை கொண்டு துவங்கி அல்ஹம்தை கொண்டு முடிப்பாரோ அவருக்கு இந்த நாலு ஆற்று தண்ணீரையும் நாம் புகட்டுவோம். அப்ப நம்ம காரியங்களை செய்யும் போது கதவை திறக்கிறோம், சாவி போட்டு கதவை திறக்க, சாவியை வைக்கல பிஸ்மி எவ்வளவு நேரம் ஆகும்? நம்ம சாவியை வைக்கல என்ன செய்வான், வேற வேலை இல்லையா, இப்பதான் வெளியே விட்டு எதையாவது ஒரு பேச்சு, அந்த பேச்சை குறைச்சிட்டு கதவை திறக்கிறது. இந்த சிந்தனையை நினைச்சு பாருங்களேன். சொர்க்கத்தின் சாவி தொழுக, நம்ம சாவியை மட்டும் கொண்டு வச்சுக்கிட்டு கதவு தெரியாம நின்றோம்டா நிலைமை என்ன ஆகும்? மெஹர் நிசாவுக்கு உள்ள கதவு இந்தா இருக்கு, இந்த சாவின்னு கொடுக்கணும்.
அதை வாங்கி என்ன செய்யணும்? அந்த அந்த இடத்துல போய் திறக்க போகும்போது பிஸ்மியை சொல்லி திறக்கணும். இது சொர்க்கத்துல மட்டும் கிடையாது. அந்த தகுதியை அல்லாஹ் நம்மளுக்கு தரணும்டா துனியாவிலையும் நம்ம என்ன செய்யணும்? பிஸ்மியை கொண்டு இன்ஷா அல்லாஹ் எல்லா காரியத்தையும் ஆரம்பிப்போம். அப்ப நாலு ஆறுல உள்ள தண்ணியவும் தண்ணியை நம்மளுக்கு அல்லாஹ் புகட்டுவேன்னு சொல்லியிருக்கான். அந்த தண்ணிக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரே இடத்துல இருந்து நாலு ஆறு வருது. இதை வந்து சில ப இது வந்து ஒரு பெரியார்கிட்ட போய் ஒரு சில பேர்கள் சேர்ந்து, உங்க மார்க்கத்துல ஒரு ஆறு இருக்கான், அதுல நாலு நான் ஒரே இடத்துல இருந்து பெறப்படக்கூடிய தண்ணி நாலு சுவை கொடுக்குதாம்ல, அது எப்படி முடியும், இதையும் நீங்க நம்புறீங்களே அப்படின்னு சில பேர் ஒரு பெரியாரை போட்டு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு இவங்க கேட்கிறாங்க, பெரியார் சொல்றாங்க, மூளைங்கிறது ஒரே இடம் தானே, மூளைங்கிறது ஒரு சுரப்பி இருக்கு இல்லையா நம்மளுக்கு, அந்த மூளையில இருந்து பெறப்படக்கூடிய தண்ணி நம்ம முகத்துல நாலு சுவை கொடுக்கும்போது ஒரே இடத்துல பிஸ்மில இருந்து பெறப்படக்கூடிய தண்ணிய அல்ல நாலு ருசியாக ஆக்க முடியாதா சொன்ன உடனே அந்த பையங்க கேட்குறாங்க அந்த பெரியார்கிட்ட, முகத்துல இருக்கிற இதுல நாலு தண்ணி என்ன நாலு ருசி எப்படி இருக்கு? அப்பதான் அந்த பெரியார் சொன்னாராம், கண்கள்ல வர்ற தண்ணி உப்பு கரிக்கும், காதுல இருந்து வர்ற தண்ணி கசக்கும், மூக்குல இருந்து வர்ற தண்ணி புளிக்கும், வாயில ஊறக்கூடிய உமிழ்நீர் நாலு சுவை இருக்கு இல்லையா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை அறிஞ்சு தெரிஞ்சு இன்ஷா அல்லாஹ் அந்த பிஸ்மியை சொல்லி பார்ப்போமே. அப்ப இதுல நம்ம ஏதாவது வார்த்தைகளை விட்டு சொல்ல முடியுமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம என்ன செய்யறோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரெண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நம்ம ஒரு காலம் சொன்னோம், சொல்லாம இல்ல, அல்லாஹ் அதை மாத்தி கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை காட்டி கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ருசிச்சு ரசிச்சு சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப இந்த பிஸ்மியை கொண்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சில பிரயோஜனங்கள் இந்த துனியாவுல இங்க இருக்கல. இப்ப ஆகிரத்துல உள்ள விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா ஆகிரத்தை பார்த்துட்டு தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துனியாவுக்கு வந்தாங்க. இப்ப அந்த கணக்குல நம்ம ஆகிரத்தை பார்த்துட்டோம், ஏதோ ஓரளவு தொட்டு பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் முழுமையா போய் பார்ப்போம். இப்ப இந்த புள்ள ப படிச்சாங்களே தர்ஜுமாவுல, கொஞ்சமாவது நரகத்தை பார்த்துட்டு தான் போகணும்னு. அந்த இடத்துல எல்லாருக்கும் எப்படி மனசு வலிச்சிச்சுன்னு தெரியல. யா அல்லாஹ், அது கூட பார்க்காம எங்களை கூட்டிட்டு போயிரியா அல்லாஹ், நாங்க பாக்குற சக்தி எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ், எல்லாம் பாதுகாக்கணும் இல்லை. ஏன்னா நரகத்தை தாண்டி தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே போவாங்க சொர்க்கத்துக்கு.
அப்ப நம்ம அந்த அடிப்படையில இங்க கிடைக்கக்கூடிய பிஸ்மியை கொண்டு நடக்கக்கூடியது எந்த ஒரு மனிதர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம்ங்கிறத அந்த எழுத்துக்களின் எண்ணிக்கை அளவு, ஏன்னா இப்போ ஒரு என்னமோ ஒரு கணித கணக்குல பார்த்தா எழுநூத்தி எண்பத்தாறு தடவை வருதுங்கிறாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு இது கிடையாது. அந்த எழுத்துக்கள் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு பத்தொன்பது எழுத்துக்களை கொண்டு அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். அந்த அரபி எழுத்துக்கள், அந்த அரபி எழுத்துக்களை கூட்டுனா தான் எழு எழுநூத்தி எண்பத்தாறு வருதான். நம்ம அதையெல்லாம் கூட்ட வேணாம். அந்த அந்த எண்ணிக்கை அளவு பத்தொன்பது எழுத்து இருக்கா, ஒவ்வொரு வக்திலையும் பத்தொன்பது தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்ல முடியுமா முடியாதா? ஒரு அடுப்படி அடுப்புக்கு போ அடுப்படிக்கு போறோம், முழுமையா சொல்லணும். பிஸ்மி மட்டும் சொல்லக்கூடிய இடங்களும் இருக்கு, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லக்கூடிய இடங்களும் இருக்கு. நம்ம பாத்ரூமுக்கு போறோம், செருப்பு போட போயில அந்த துவாவை ஓத போறதுக்கு முன்னாடி பிஸ்மி மட்டும் சொல்லணும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிடக்கூடாது. சாப்பிடும்போது எல்லாம் வகை வகையா வச்சிருக்கு, நம்ம அதை பார்த்து சாப்பிட்றதா இப்ப உட்காந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா? பிஸ்மியை மட்டும் சொல்லிட்டு சாப்பிடலாம். பிஸ்மில்லா வாழா பறக்கத்தில்லை இதுன்னு சொல்றோம், சொல்லிட்டு சாப்பிடலாம். கணவன் மனைவி வாழ்க்கையில பிஸ்மி மட்டும்தான். இப்படி எந்தெந்த இடத்துல பிஸ்மி சொல்லணுமோ அதை மட்டும் பிஸ்மியை சொல்லணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம நம்ம சொன்னோம்டா, நம்ம ஒரு அப்படி அந்த மாதிரி கணக்குல நம்ம சொன்னோம்டா, ஒரு நாள் ஒன்றுக்கு நாம் தெரியாமல் சம்பாதிக்கிறது முன்னூத்தி அறுபதாயிரம் சொல்றோமா? சொல்லியிருந்தா சொன்னமா சொல்லலையா? அல்லாஹ் அறிஞ்ச அல்லாஹ் அகலமோ. ஆனா சொல்லணும். ஒரு துணி மடிச்சுக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு நமக்கு நிறைய நேரங்களை எல்லாம் தந்திருக்கான். இப்ப நம்ம ரொம்ப செலவழிக்கிறது போகணும் அதிகமான முறையில. புதுப்பேட்டை பெண்கள் அப்படிலாம் இல்லை, வேற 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 வர்றேன்னா இதை சொல்லிட்டு அது வேற தப்பா போயிடக்கூடாது இல்லையா? ஆக மொத்தம் நிறைய அதிக நேரம் அது என்ன சொல்ல பொழுது போனதே தெரியல. ஏன் அதை எடுக்காம இருந்து பார்ப்போமே, பொழுது எப்படி போகுதுன்னு ஒரு நாளைக்காவது சூரியனை பார்த்துக்கிட்டே இருப்போமே, எப்படி மாறி மாறி வருதுண்டு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம நான் எல்லா வேலைகளையும், ஒரு துணி மடிக்கிறோம், துணி காய போடுறோம், அதை எடுத்து வைக்கிறோம், பாத்திரத்தை கழுவி கவுத்தி வைக்கிறோம், எத்தனை வேலைகளை நம்ம செய்யறோம். அப்ப அதையெல்லாம் நம்ம பிஸ்மியை கொண்டு இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்துவோம். அடுத்து இந்த பிஸ்மியை என்ன நோக்கத்திற்காக நம்ம ஓதுகிறோமோ அந்த நோக்கங்கள் நிறைவேறும். எத்தனையோ பெரியார்கள் இதுக்கு பலன் கண்டிருக்காங்க. நீங்க முன்சியாத்துங்கிற கிதாப்ல பாத்தீங்கன்னா தெரியும், அதுல எழுதியிருக்காங்க, யார் ஒருவர் பனிரெண்டாயிரம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம ஆயிரம் முறை ஓதிட்டு ரெண்டரை காயத்து தொழுகணும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு ஆயிரத்துக்கும். அந்த மாதிரி தொழுது நம்ம துவா கேட்கும் போது அல்லாஹ் ஒருபோதும் இல்லை என்று கூற மாட்டான்னு அந்த கிதாப்ல போட்டிருக்கு. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், முன்சியாத்துங்கிற கிதாப். அப்படி எத்தனையோ பல பலன்களை கடன் உள்ளவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிக்கொண்டே இருந்தா கடன் சுமை நம்மளை விட்டு லேசாகும். எல்லா காரியத்துக்கும். இப்ப ப படிப்பு வரல, நல்லா ஓத முடியல, ஞாபக சக்தி இல்லை, அப்புறம் அந்த த கையை த தலையை இப்படி வச்சு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒரு முப்பத்தி மூணு தடவை கை கை வலிச்சிருது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு ஞாபகம் மாதிரி அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற பெரிய நியமத்து ஞாபக சக்தி. அதாவது நான் பிறந்ததுல இருந்து எனக்கு ஞாபகம் இருக்குன்னு ஏதாவது ஒரு கதையை நான் ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், என்னை பத்தி ஒருத்தர் உட்காந்துருக்க மாட்டீங்க. ஆனா என் ஓடி போயிடுவாங்கன்னு வேற சொல்றாங்க சித்து சகோதரி. ஆனா நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத் நேரத்தில் பிறந்தார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்டா, எல்லாரும் கண்களும் என்ன செய்யும், என்ன செய்யும், விரிச்சு அடுத்து என்ன நடந்துச்சு, இன்னைக்கு மட்டுமா, கியாமத்து நாள் வரைக்கும் அவங்களுடைய வரலாறுகளை சீராவை சொல்லும் போது காது குளிர. அதே மாதிரி நபிமார்களுடைய வரலாறுகள், பெரியார்களுடைய வரலாறுகள், இதையெல்லாம் நம்ம தெரிவதற்கு மூல காரணமா இருப்பது முதல்ல எழுதுச்சே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த எழுத்துக்கோள் தானே. அந்த கலமையும் மதிக்கணும், அந்த முதல் வார்த்தையும் நம்ம மதிக்கணும். அல்லாஹ் தாலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிற வார்த்தையில அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். அளவற்ற அருளாளன்டா என்ன? எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுப்பான், என்ன வேணும்னாலும் கொடுப்பான், கொடுக்காமே நிப்பாட்டி வைப்பான், சேர்த்தும் கொடுப்பான். கொடுக்க அது அதாவது அல்லாஹ் தாலா கொடுத்துக்கிட்டு இருக்கிறத அதிகப்படுத்துவான், கொடுத்து அதிகப்படுத்தல குறைக்கவும் செய்வான். எத்தனை பேரை நம்ம பாக்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். யாராவது பைசா வாங்க வந்தாங்கன்னா அவங்களை யாரையுமே நம்ம குறை சொல்லிடக்கூடாது. நல்லா தானே இருக்கிய, வேலைக்கு போங்களேன். அவங்க வேலை தரீங்களாமான்னு கேட்டால் வேலை வச்சிருக்கோமா? இப்ப ஜிபேயே கொண்டு வந்துடுறாங்க. நீ சில்லறை கொடுக்கமானா நாங்களும் சில்லறை கொடுக்கமானா ஜிபே பண்ணிருங்க. இப்ப வச்சிருக்காங்க. நம்மளுக்கு தெரியலையே நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு அவங்களுக்கு நம்மளை ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இனி போற போக்கில் அதையும் பழகி வைக்கணும் போல. சரி, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். எதுக்கு இதை நம்ம சொல்றோம்னா, அல்லாஹ் தஆலா நல்லா இருப்பாங்க அவங்கள பாக்குறதுக்கு. அவங்க வந்து கேட்கும்போது நம்ம என்ன செய்யணும், அவங்கள வந்து வேற எது நீ ஏன் இப்படி வந்து வாங்கினேன், அப்பத்தானே வந்து வாங்கினேன், இப்பத்தானே வாங்கினேன், இஷ்டம் இருந்தா கொடுக்கணும். இல்லாட்டி என்ன செய்யணும், நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்பிடணும். அப்படி கொடுக்கும்போது கூட நம்ம என்ன செய்யணும், பிஸ்மி சொல்லி தான் கொடுக்கணும். ஃபீஸா ஃபீல் இல்ல, பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு ஃபீஸா ஃபீல் இல்ல.
அல்லாஹ்வுடைய பாதையில தர்றேன், ரப்பே நீ வாங்கிக்க, நீ கொடுத்தது தானே, நானா கொண்டு வந்தேன், பிறகு கொண்டா வந்தேன். அப்ப நம்ம இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை ரசிச்சு என்ன காரியத்துக்காக இப்ப நேரம் கருதி நம்ம இதோட முடிச்சிருவோம். என்ன காரியத்துக்காக நினைச்சு நம்ம ஓதுறோமோ எல்லா அமல்களும் அதே தான்மா. ஒரு சுபஹானல்லாஹ் ஒப்புக்கொண்டா கூட அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தந்துருவான். ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்கணும், அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்கணும், துவாவாக இருக்கணுங்கிறத மனதுல பதிய வைத்து சொன்னபடியும் கேட்டபடியும் வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா நம்மளுக்கு தந்தருள்வானாக என்ற துவாவோட வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், நஸ்ரகல்.